ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியோட ப்ரிப்பரேஷன், ப்ரீ ப்ரிப்பரேஷன் அண்ட் Vinayagar Chaturthi அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி வீடெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பூ இதெல்லாமே வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஏன்னா அன்றைக்கி பார்த்திங்கன்னா பூ வந்து எல்லாமே ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். கிடைக்கிற பூவெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே வந்து நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா பூ, பழம் இதெல்லாம் வந்து முன்னாடியே நான் வந்து கொஞ்சம் வாங்கி வச்சுட்டேன். அதாவது ஒரு நாள் முன்னாடி வாங்கினேன். நம்ம ஒரு 2 or 3 days முன்னாடி வாங்கினா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பூவும் அவ்வளோ நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் அடுக்கி வச்சுட்டு வாசலில் தோரணம் கட்டுறது, அது மாதிரி சாமி மண்டபத்துக்கு வந்து தோரணம் கட்டுறது, இந்த மாதிரி வேலைகள் இதெல்லாம் வந்து முன்னாடியே நம்ம வந்து முடித்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கொழுக்கட்டைக்கு மாவு அரைக்கிறது அதெல்லாமுமே நான் இன்றைக்கி தான் பண்ணேன். இந்த மாதிரி குட்டி குட்டி ப்ரிப்பரேஷன் நம்ம முன்னாடியே பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி பூஜைக்கு தேவையான பாத்திரங்கள் இதெல்லாம் நம்ம வந்து வாஷ் பண்ணி விளக்கு இதெல்லாம் அலம்பி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நாள் நம்மளுக்கு வந்து Vinayagar chaturthi பூஜை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த பச்சரிசி இட்லிக்கும் அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை மேல் மாவுக்கும் தான் நான் வந்து அரிசி போட்டுட்ருக்கேன். பச்சரிசி இட்லி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம், இதை சேர்த்துட்டு வெந்நீரில் நீங்கள் வந்து ஊற வச்சிங்க அப்படின்னா பச்சரிசி இட்லி வந்து உங்களுக்கு சாஃப்டாக வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பூரணமும் நான் கலரி வச்சுக்கிறேன். இது வந்து தேங்காய் பூரணம், இதுவுமே வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு நாள் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். ஏன்னா வெல்லம் வந்து பாகு மாதிரி வர்றதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. தேங்காவை போட்டு நல்லா கலரி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. எள்ளு பூரணமும் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா எள்ளு பூரணம் வந்து பண்ணலை. எள்ளு பூரணத்துக்கு எள்ளை ஊற வச்சுட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா அது கூட வெல்லம், ஏலக்காய் இதோடு சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்திங்கன்னா எள்ளு பூரணமும் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் வாசலில் பார்த்திங்கன்னா மாக்கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அதுவுமே பச்சரிசி, அதை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து கோலம் போட போகிறேன். இந்த பச்சரிசி மாவில் வந்து நம்ம கோலம் போடும்போது பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு அழகாக இருக்கும். ஏதாவது ஒரு வீட்டில் பண்டிகை விசேஷம் அப்படின்னா அந்த மாதிரி நீங்களும் அரைச்சி கோலம் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்தது. வெயிலும் வரும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மழை மேகமும் திரண்டு இருந்தது. மாறி மாறியான ஒரு கிளைமேட்டு தான் அது. மாடியில் வந்து துணியும் போட்டிருந்தேன். ஸோ அதை வந்து மழை வரா மாதிரி இருக்கவே அதை போய் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நான் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா கோலம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து காஞ்சதுக்கப்புறம் இன்னுமே நல்லா பளிச்சுன்னு அழகாக தெரியும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்திங்கன்னா 21 இலை, 21 பூ அந்த மாதிரி பூஜை பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வந்து கிடச்ச வரையிலும் எனக்கு என்னென்ன இலை கிடச்சிதோ அதெல்லாம் நான் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வச்சேன். இங்கே பார்த்திங்கன்னா அரச இலை இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா அரச இலை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நல்லா பெரிய மரம் இது. இதுலேருந்து வந்து ஒரு 4-5 அரச இலை வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா வீட்லேயே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து அருகம்புல்லும் அதுக்கப்புறம் துளசி எல்லாம் இருந்தது. அது மாதிரி மல்லிகைப்பூ இலை இதெல்லாம் வந்து நான் இங்கேருந்தே எடுத்துட்டேன்.
அருகம்புல் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறது பத்தாது, அதனால் கடையிலையும் கொஞ்சம் வாங்கிட்டேன். ஏன்னா வீட்டில் இருக்கிறத வச்சா ரொம்பவே விசேஷம். அதனால் வந்து நான் இங்கேருந்தே கொஞ்சம் பறிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வெளியில் மார்க்கெட் போனோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழை கண்ணெல்லாம் விற்றாங்க. அது வந்து ஜோடி 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி எருக்கம்பூ மாலை, அதுக்கப்புறம் விதவிதமாக விநாயகர். இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கௌரி மாதான்னு சொல்லிட்டு விற்கிறாங்க இங்கே. அதாவது கணேஷ் சதுர்த்தி விநாயகர் கூட அந்த கௌரியும் சேர்த்து இங்கே வச்சு பூஜை பண்ணுவாங்க. கௌரின்றது பார்த்திங்கன்னா பார்வதி தேவியை தான் இங்கே வச்சு அன்றைக்கி வந்து கும்பிட்டு இங்கே எல்லாருக்கும் வந்து வெத்தலை பாக்கு கொடுத்து அந்த மாதிரி பூஜை பண்ணுவாங்க. நம்ம எப்படி வரலட்சுமி நோன்பு பண்ணுறோமோ அதே மாதிரியே அம்பாள் உட்கார வச்சுட்டு கயிறெல்லாம் கட்டி தாம்பூலெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி பூஜை பண்ணுவாங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பூ மார்க்கெட்டுக்கு போயிட்டு பூவெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தோம். பூவெல்லாம் ரொம்ப விலை அன்றைக்கி. எல்லா பூவுமே மல்லியெல்லாம் முழம் 150 ரூபாய் அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே இது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரெடி ஆகிட்டு ஃபஸ்ட்டு வேலை வந்து மாவு கலரி வச்சுட்டு கொழுக்கட்டை மாவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம் இதெல்லாம் தான் ரெடி பண்ண போகிறோம். கொழுக்கட்டை மாவு ஃபஸ்ட்டே கலரி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அடுத்தடுத்த வேலை பண்ணுறதுக்கு. அப்புறம் பூஜையோட அலமாரியில் வந்து எல்லா தேவையான சாமான்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையும் எடுத்து வச்சு அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா டைமும் வந்துடுச்சு. பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம்லாம் வச்சுட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது விநாயகர் பார்த்திங்கன்னா ரொம்பவே எளிமையான கடவுள். அதாவது நம்ம எப்படி பூஜை பண்ணுறோமோ அதை வந்து அப்படியே ஏற்றுப்பார் அவர். இப்படி தான் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை. அன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து விநாயகர் அஷ்டோத்திரம் அந்த மாதிரி கூட நீங்கள் படித்து பூ போட்டு அர்ச்சனை பண்ணலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம வந்து பூஜை பண்ணலாம். அன்றைக்கின்றச்சு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூஜையெல்லாம் சூப்பராக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெளியில் இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் வந்து விநாயகரை பார்க்கலாம், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனது. வீடு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி விநாயகரை வாங்கி வச்சு டெக்கரேட் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நீங்கள் கௌரியை கூட பார்க்கலாம். இங்கே வந்து இதுதான் வழக்கம் எல்லாருக்குமே. ரொம்ப அழகாக இருந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. அடுத்து பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் கோயில் இங்கே ஒன்று இருக்குது. போனால் அவ்வளோ கூட்டம், விநாயகரை பார்க்கவே முடியலை. அதனால் வேறு ஏதாவது பக்கத்தில் கூட்டம் இல்லாத கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் சோமேஸ்வரா டெம்பிள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு விநாயகர்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக பாருங்கள், எவ்வளோ ஜனங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த சோமேஸ்வரா டெம்பிள். இங்கே போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு அங்கவே சாய்பாபாவும் இருந்தார். அந்த சன்னதியும் பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து வந்தாச்சு. நிறைய அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோடு எல்லாமே அழகாக சூப்பராக லைட்டெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் போக போக காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்க்குறதுக்கே பளிச்சு பளிச்சுன்னு அவ்வளோ சூப்பராக ஒரு Festive vibe மாதிரி சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு.
அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய விநாயகரை பார்க்கறது வந்து நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை விநாயகரை நம்மளால் பார்க்க முடியுமோ அத்தனை விநாயகரை வந்து நம்ம பக்கத்து பக்கத்தில் இருக்கிற விநாயகரை நீங்கள் பார்த்தா கூட அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட்டெல்லாம் போட்டு கோவிலில் வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணி நிறைய விநாயகரை வந்து அன்றைக்கி நான் வந்து பார்த்தேன். ரோட்டில் போகும்போது ஒவ்வொரு முக்குலேயும் வந்து அந்த மாதிரி விநாயகரை டெக்கரேட் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. ஸோ அதோட கிளிப்பிங்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.